எதனால இந்த ஆலயத்திற்கு அவ்வளவு மிக முக்கியத்துவம் அப்படின்னா, இந்த ஆலயத்துல வந்து பிரதான தெய்வமாக பெருமாள் இருந்தாலும் மிக முக்கியத்துவமாக இந்த மகாலட்சுமிக்கு தான் பூஜையுமே முதல்ல தரிசனமும் அவங்கள தான் முதல்ல வந்து பண்றாங்க. அதுல இவங்களுடைய அம்சம் என்ன அப்படின்னா, இந்த கோயிலுக்கு வந்து சுக்கிரனோட எனர்ஜி வைப்ஸ், அதுவும் 1 2 அல்ல, 1 பில்லியன் வைப்ஸ் அப்படின்னே சொல்லியிருக்காங்க. அது மட்டுமல்லாமல் திருப்பதி வெங்கடாஜலபதியுடைய இணைக்கப்பட்ட 10 பில்லியன் அளவு எனர்ஜி வைப்ஸ் உள்ள கோயில் வந்து இந்த ஆலயம். அந்த குபேர கோமுகம்ங்கிறது என்ன ஒரு விஷயம் அப்படின்னா, அதுல அந்த சுக்கிர ஓரையில போய் திருமணம் ஆகாத ஆண்களோ பெண்களோ அதுக்கு மஞ்சள் குங்குமம் தடவி பொட்டு வச்சாங்க அப்படின்னா கண்டிப்பாக விரைவில் திருமணம் நடக்கும். ஆஞ்சநேயரையும் வழிபட்டாதான் உங்களுக்கு பரிபூர்ண எல்லா விதமான சகல விதமான சம்பத்துகளும் கிடைக்கும். ஏன்னா அவர் ஆபத் சகாய ஆஞ்சநேயர்னு பேர். எல்லா ஆபத்துகளிலும் வந்து நம்மளை காப்பாற்றக்கூடியவர். அங்க இருக்கக்கூடிய ஒவ்வொரு இதுவுமே வந்து பொக்கிஷமான விஷயம். இப்போ டிஎன்ஏ astrology யில சொல்றது பார்த்தீங்கன்னா, திருவோணம், திருவாதிரை, சித்திரை, சுக்கிரன் சாபம் பெற்ற நட்சத்திரம். இதுல ஒருத்தங்களுக்கு லக்னமோ லக்னாதிபதியோ இல்ல அதுல பிறந்திருந்தாலும் சுக்கிர சாபம்ங்கிறதுனால அந்த சுக்கிர சாபத்தை நிவர்த்தி பண்ணணும்னா
பிரணவ மந்திரம் நேயர்களுக்கு அன்பு வணக்கம். நம்மளோட சேனல்ல தொடர்ந்து ஆன்மீக பதிவுகள், vasthu ரீதியான பதிவுகள் பார்த்துட்டு வரோம். அப்படி இருக்கும் பொழுது மகாலட்சுமி வசியம், மகாலட்சுமியை ஈர்க்கணும், நம்ம வீட்டுக்கு மகாலட்சுமி நிரந்தரமா தங்கணும் அப்படிங்கிறத நம்ம எல்லாருடைய எண்ணமும். இதற்கு நிறைய ஆலயங்கள் இருந்தாலும் மகாலட்சுமிக்கு அப்படின்னு சொல்லி சிறப்பு வாய்ந்த ஆலயங்கள்ல ஒன்று. இன்னைக்கு அதை பத்தி தான் நம்ம தெரிஞ்சுக்க போறோம். அதை பத்தி தெளிவான ஒரு விளக்கம் கொடுக்கறதுக்காக திரு நற்பவி நம்பிராஜன் அவர்கள் நம்ம கூட வந்து இணைந்திருக்காங்க. சார் வணக்கம். நற்பவி நீங்க வந்து இந்த பொதுவா அந்த மகாலட்சுமி குறித்த விஷயங்கள் நிறைய சொல்றீங்க.
நற்பவி வணக்கம்.
மகாலட்சுமிக்கான ஆலயங்களும் நிறைய இருக்கு. இன்னைக்கு நம்ம நேயர்களுக்கு செல்வ வளம் அள்ளி அள்ளி பெருகணும், அவங்க வீட்டுல மகாலட்சுமி கடாட்சம் வரணும்னா எந்த ஆலயத்தை தேடி போகலாம், அதனுடைய தாத்பரியம் என்ன?
கண்டிப்பாக. அதாவது சுந்தர மகாலட்சுமி அப்படின்னு சொல்றது உண்டு. அரசர் கோயில் செங்கல்பட்டு அருகே படாலம் அப்படிங்கிற ஒரு கூட்டுரோடு இருக்கு. அதுல இருந்து உள்ள போனீங்கன்னா அரசர் கோயில் அப்படிங்கிற இடம் இருக்கு. அங்க இருக்கக்கூடிய கமல வரதராஜ பெருமாள் சமேத பெருந்தேவியார் நாயகி அப்படிங்கிறது தான் அந்த சுந்தர மகாலட்சுமி. அந்த ஆலயத்தை பற்றி தான் நம்ம இன்னைக்கு பார்க்க போறோம். பொதுவாக இந்த எல்லா இடங்கள்லையும் மகாலட்சுமி நிறைய இடங்கள்ல இருந்தாலும் நம்ம வீட்டிலேயே மகாலட்சுமி வந்து உப்போட அம்சமா இருக்காப்புல, அதே மாதிரி தண்ணீரோட அம்சமாகவும் இருக்காப்புல. மகாலட்சுமி தோன்றியதே சமுத்திரத்துல இருந்து தான். அதனால தான் வந்து நாம வந்து உப்புக்கும் தண்ணீருக்கும் மிக முக்கியத்துவம் கொடுப்போம். அதில் இந்த ஆலயம் என்ன ஒரு விஷயம் அப்படின்னா, கலிகாலத்தில் 2 கிரகங்கள் வந்து மிக முக்கியமான ஒரு விஷயத்த செய்யக்கூடியதாக இருக்கும். இப்போ நமக்கு ஒரு லக்ஸூரியஸ் லைஃப் வேணும், வீடு வாசல், அதுக்கப்புறமா பங்களா, அதுக்கப்புறம் காரு, ஒரு நகை அப்படிங்கிறத எல்லாத்தையுமே குறிக்கக்கூடியது சுக்கிரன் தான். இங்கே ஒரு இடத்துல தான் வந்து சுக்கிரனுடைய ஒட்டுமொத்தமான பில்லியனான வைப்ஸ் அப்படின்னு சொல்லப்படக்கூடிய அதிர்வலைகள், எனர்ஜி அப்படிங்கிறது இந்த ஆலயத்தில் இருக்கிறது. பரிபூர்ணமாக எல்லோரும் நம்பக்கூடியது. இந்த ஆலயத்தை பற்றி நிறைய பேர் சொல்லியிருக்கிறாங்க. அதில் வந்து நான் என்னுடைய குருநாதராக பாவிக்கக்கூடிய அகஸ்தியர் அம்சத்தில் இருக்கக்கூடிய சர்க்குரு வேங்கட்ராமன் சுவாமிகள் அவர்களுடைய வழிகாட்டுதன் பேரில் தான் இந்த கோயிலுக்கு நான் செல்ல ஆரம்பித்தேன். அதுக்கப்புறம் என்னுடைய லைஃப்லேயே நிறைய மாற்றங்கள் ஏற்பட்டது. எதனால் இந்த ஆலயத்திற்கு அவ்வளவு மிக முக்கியத்துவம் அப்படின்னா, இந்த ஆலயத்தில் வந்து பிரதான தெய்வமாக பெருமாள் இருந்தாலும் மிக முக்கியத்துவமாக இந்த மகாலட்சுமிக்கு தான் பூஜையுமே முதல்ல தரிசனமும் அவங்கள தான் முதல்ல வந்து பண்ணுறாங்க. அதில் இவங்களுடைய அம்சம் என்ன அப்படின்னா, சுக்கிரன் வந்து இவங்களுடைய காலில் 6வது விரலாக இருப்பார்.
ஆறாவது விரலாக.
ஆமாம், எல்லாருக்கும் 5 விரல் இருக்கும். ஒரு சில பேருக்கு வந்து பார்த்தீங்கன்னா கைகளில் 6 விரல் இருக்கும். அவங்களாம் அதிர்ஷ்டமானவர்கள்னு சொல்றது உண்டு. பொதுவாகவே அங்க லட்சணத்தில் அது மிக முக்கியமானது. ஆறுமுகன் அப்படின்னு இருக்கிற மாதிரி 6 விரல் இருக்கக்கூடியவர்களும் இருக்காங்க. அது காலில் 6 விரல், அந்த 6வது விரலாக அவர் அந்த அம்மா வந்து அந்த தாயார் வந்து சுக்கிரனை வச்சிருக்காங்க. ஏன்னா சுக்கிரன் வந்து அசுரகுரு, இவர் வந்து பிரகஸ்பதி வந்து தேவகுரு.
தேவகுரு.
ஒரு கட்டத்துல வந்து சுக்கிரனை வந்து பெருமாள் வந்து வதம் பண்ண போகும்போது இவர் வந்து அந்த மகாலட்சுமியை அடைக்கலம் பண்ணோடனே, தாய்ங்கிறவங்க என்னைக்குனாலும் வந்து எப்படிப்பட்ட நபராக இருந்தாலும் அவங்களுக்கு வந்து ஒரு விமோச்சனமோ அடைக்கலமோ கொடுக்கக்கூடியவர். அப்போ அவங்க சுக்கிரனை தன்னுடைய 6வது விரலா வச்ச பிறகு இவர் வந்து அவங்கள சம்ஹாரம் பண்ண முடியாத ஒரு நிலை ஏற்பட்டு விடுகிறது. அதனாலேயே இந்த கோயிலுக்கு வந்து சுக்கிரனோட எனர்ஜி வைப்ஸ், அதுவும் 1 2 அல்ல, 1 பில்லியன் வைப்ஸ் அப்படின்னே சொல்லியிருக்காங்க. அது மட்டுமல்லாமல் திருப்பதி வெங்கடாஜலபதியுடைய இணைக்கப்பட்ட 10 பில்லியன் அளவு எனர்ஜி வைப்ஸ் உள்ள கோயில் வந்து இந்த ஆலயம். இந்த ஆலயத்துல என்ன விசேஷம்னா, வெள்ளிக்கிழமை சுக்கிர ஓரையில போய் இந்த அன்னையை வழிபட்டு முதல்ல அன்னையை தரிசனம் பண்ண பிறகுதான் பெருமாளை வழிபடணும். அங்க 6 to 7 சுக்கிர ஓரை.
அதாவது காலை 6ல இருந்து 7 மணிக்குள்ள.
அந்த நேரத்துல போகும்போது பார்த்தீங்க அப்படின்னா நிறைய பேருக்கு வந்து அந்த சமயம் வந்து அந்த விடிவெள்ளியான சுக்கிரனே வந்து அந்த தாயாரை வழிபடுறது இன்னைக்கும் வந்து பிரதட்சமா வந்து அவர் அங்க வந்து 6 to 7 வந்து அந்த அன்னையை வந்து வழிபடுறதா ஒரு ஐதீகம் இருக்குது. நீங்க போனீங்க அப்படின்னா தொடர்ந்து ஒரு 9 வாரம் அந்த வெள்ளிக்கிழமை சுக்கிர ஓரையில் போய் அவரை வழிபட்டீங்க அப்படின்னா, தாயாரையும் பெருமாளையும் அந்த மகாலட்சுமியும் வழிபட்டீங்க அப்படின்னா, சுக்கிரனையும் வழிபட்டீங்க அப்படின்னா, உங்கள் லைஃப்பில் ஒரு டிரான்ஸ்ஃபர்மேஷன், அதுவும் பார்த்தீங்கன்னா நீங்கள் எதிர்பார்க்காத அளவுக்கு உங்களுடைய வாழ்க்கையில் ஒரு நல்ல மாற்றம் ஏற்படும். அதில் நீங்கள் அந்த விடிவெள்ளியை வந்து தரிசனம் பண்ணிட்டீங்க, 9 வாரத்துக்குள்ளே ஏதாவது ஒரு டைமில் வந்து விடிவெள்ளி தரிசனம் கிடைச்சிருச்சுன்னா உங்களுக்கு சுக்கிரனுடைய ஜாக்பாட் எல்லாமே உங்களுக்கு அடிக்க போகுதுங்கிறது அர்த்தம். அதில் கமலவரதராஜ பெருமாள் வந்து என்ன அப்படின்னா, காஞ்சிபுரத்தில் இருக்கிற வரதராஜ பெருமாளுக்கும் முந்திய அளவு அவர் தோன்றியவர், அவருக்கும் மூத்தவராக காஞ்சிபுரமே வந்து 1000 to 2000 years பிஃபோராக தோன்றிய தலம் அப்படின்னு சொல்றாங்க.
பழமையான.
இந்த இது ஏன் அரசர் கோயில்னு பேர் வந்திருக்கு அப்படின்னா, ஜனக மகாராஜா வந்து இந்த பெருமாளை வந்து வழிபட்டு பூஜை பண்ணியிருக்கார். அதாவது அந்த ஜனகர் வந்து பூஜை பண்ண பிறகு பெருமாளும் பூஜை பண்ணுவார். இப்படி ஆல்டர்னேட்டா இவங்க பண்ணிக்கிட்டே இருப்பாங்க. அப்போ வந்து மகாலட்சுமிக்கு கோபம் வந்துடுது. என்னை விட வந்து அவர் உனக்கு தான் முக்கியத்துவம் கொடுக்குறாரு, அதனால இது வந்து எப்படி நான் அவரை வந்து இது பண்ண போறேன்னு சொன்ன உடனே, இல்லை இல்லை நீ அப்படி எதுவும் பண்ணாத, உனக்கு வந்து இனிமே என்னை விட முக்கியத்துவம் இந்த ஆலயத்துல மகாலட்சுமி தாயாரானா உனக்கு தான் கொடுப்பாங்க, அதனால நீ வந்து இந்த இதை வந்து எதுவும் பெருசாக எடுத்துக்காத அப்படின்னு சொன்னதுனால இங்கே ஒரு ஐதீகம், தாயாருக்கு தான் முதல் வழிபாடு. அதுக்கப்புறம் அங்கே இருக்கக்கூடிய அந்த கோமுகம்னு சொல்லுவாங்க. பொதுவாகவே ஆலயங்களில் பார்த்தீங்கன்னா அந்த கோமுகம் அப்படிங்கிறது கோனா அரசன்னு அர்த்தம். அதாவது சிவாலயங்களையும் இந்த கோமுகம் இருக்கும், பெருமாள் ஆலயங்களையும் இந்த கோமுகம் இருக்கும். இந்த கோமுகத்துல தான் குபேரனே வாசம் செய்கிறதா அர்த்தம்.
ஏன்னா அந்த கோவில்ல பாத்தீங்கன்னா நிறைய சிறப்பு அம்சங்கள் இருக்கு. அது ஒரு ரகசியம் அப்படின்னு சொல்லலாம். போற எல்லாருக்கும் இது தெரிஞ்சிருக்குமானா இல்லை. ஸோ அதனுடைய தாத்பரியம் ஒண்ணுன்னா நீங்க நேயர்களுக்கு சொல்லுங்க.
கண்டிப்பாக இந்த குபேர கோமுகம் அப்படின்னு சொல்லுவாங்க. குபேரனே வந்து பார்த்தீங்கன்னா எல்லா செல்வத்தையும் இழந்து அவருக்கு வந்து நிர்கதியாக இருக்கும்போது ராவணன் வந்து எல்லாத்தையுமே புடுங்கிட்டு அவரை வந்து இது பண்ணிடுவார். ஸோ அப்போ வந்து அவர் ஒரு பக்கம் வந்து பெருமாளுக்கு கடன் கொடுத்தும் அந்த கடன் வசூலாகாத அளவுக்கு அவர் பெரிய அளவுல அந்த இது ஒரு பக்கம் இருக்கும். இன்னொரு பக்கம் வெவ்வேறு விதமான பிரச்சனைகளால் அவருக்கு வந்து செல்வமே குறைந்து விடும். அப்போ என்ன பண்றதுன்னு தெரியாம அவர் போய் வந்து மகாலட்சுமியை வழிபட்ட உடனே, என்னுடைய பர்சனல் செக்ரட்டரி மாதிரி நீ வந்து என்னுடைய லட்சுமி கடாட்சமான விஷயங்கள் எல்லாத்தையுமே நான் உனக்கு ஐஸ்வர்யத்தை எல்லாத்தையுமே அளிக்கிறேன், நீ அதை நீ பார்த்துக்கோ. எல்லாருக்குமே வந்து பார்த்தீங்கன்னா குபேரன் ஆகணும், குபேரன் மாதிரி வாழ்க்கை வாழணும், குபேரனுடைய கடாட்சம் கிடைக்கணும், மகாலட்சுமி கடாட்சம் கிடைக்கணும் தான் இந்த நம்ம வந்து நிறைய பேர் வந்து அதுக்கான விஷயங்களை வந்து பண்ணிட்டு இருக்காங்க.
ஆமா,
மகாலட்சுமி பூஜை பண்றதாகட்டும், வெள்ளிக்கிழமை வந்து மகாலட்சுமியை வழிபடுறதாகட்டும், எல்லாமே அது மாதிரியான இதுதான். ஸோ அப்போ குபேர கடாட்சம் கிடைக்கிறதுக்கு என்ன பண்றது? அந்த குபேர கோமுகம்ங்கிறது என்ன ஒரு விஷயம் அப்படின்னா, அதில் அந்த சுக்கிர ஓரையில் போய் திருமணம் ஆகாத ஆண்களோ பெண்களோ அதுக்கு மஞ்சள் குங்குமம் தடவி பொட்டு வச்சாங்க அப்படின்னா கண்டிப்பாக விரைவில் திருமணம் நடக்கும். அதுவும் 9 வாரம் வெள்ளிக்கிழமை போய் அந்த சுக்கிர ஓரையில தான் பண்ணணும்.
அதாவது அந்த அம்பாளை தரிசிச்சுட்டு வரும்போது அந்த அபிஷேக நீர் வெளியில வரக்கூடிய இடம் தான்.
அதுதான் கோமுக தீர்த்தம். கோமுக தீர்த்தம்ங்கிறது அதுதான். அதுல வந்து எப்படி வந்து பசுவின் பின்புறம் உள்ள அந்த மடுவுக்கு அந்த இதுக்கு கோ தரிசனம் பண்ணணும்னு சொல்றாங்களோ, அதுல சகலவிதமான தெய்வங்களும் தேவதைகளும் தேவர்களும் இருக்காங்கங்கிற மாதிரி அந்த கோமுக தீர்த்தத்திலையும் சகலவிதமான தெய்வங்களும் தேவதைகளும் தேவர்களும் இருப்பாங்க. அதுல குபேரனே அங்கதான் இருக்கார். குபேரனுக்கு லைஃப் டைம் செட்டில்மெண்ட் கொடுத்த கோயில் அப்படின்னா அந்த சுந்தர மகாலட்சுமி கோயில், அரசர் கோயில் தான். அப்போ அவருக்கே அப்படிங்கிற போது நாம போய் வழிபட்டோம் அப்படின்னா அந்த குபேரன் மூலமாக மகாலட்சுமி நமக்கும் லைஃப் டைம் செட்டில்மெண்ட்டான விஷயங்களை செய்வாங்க.
ஓகே.
இப்போ வீடு இல்லை, எனக்கு வந்து வசதி இல்லை, எனக்கு பணம் இல்லை, எனக்கு பொருளாதார தடை இருக்குது, எனக்கு கடன் பிரச்சனை இருக்குன்னு இருக்கக்கூடிய அனைவருமே அந்த ஆலயத்திற்கு செல்லலாம். திருமணத்திற்கும் அங்கே போகலாம், குழந்தை பாக்கியத்திற்கும் போகலாம். ஒவ்வொரு இதுக்குமே அங்கே இருக்கக்கூடிய பட்டாச்சாரியார்கிட்ட நீங்கள் வந்து கேட்டீங்கன்னா இந்த விஷயத்துக்கு இதை பண்ணணும்னு அவரே எடுத்து சொல்லுவார். அதை நீங்கள் செஞ்சீங்க அப்படின்னாலே உங்களுக்கு என்ன வேண்டுதலுக்காக போறீங்களோ அது கண்டிப்பாக உங்களுக்கு கிடைக்கும். அதை
குறிப்பா இதுல நீங்க 9 வாரங்கள்னு சொன்னீங்க. ஏன் 9 வாரங்கள்?
பொதுவாகவே வந்து இந்த யூனிவர்ஸே 369 அப்படிங்கிற இதில் தான் வந்து இயங்குது.
ஆமா.
அதுதான் யூனிவர்ஸோட டீகோடிங்கான ஒன்று. இதை தான் நிக்கோலா டெஸ்லாங்கிறவர் பிரபஞ்ச இது அப்படிங்கிறத ரகசியங்கிறதுல அந்த 369 தான் வச்சிருக்காரு. நீங்கள் நல்லா பார்த்தீங்கன்னா மும்மூர்த்திகள், முப்பெரும் தேவிகள், ஆறுமுகன், அதுக்கப்புறம் 9 கிரகங்கள்.
ம்
ஸோ இதுதான் வந்து அந்த இது ஒரு தாத்பரியம். இப்போ சில கோயில்களுக்கு இப்போ நம்ம சபரிமலைக்கு போகிறதுனா 48 நாள் விரதம் இருந்து ஒரு மண்டல பூஜை அப்படின்னு சொல்லுவாங்க. சில கோயில்களுக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா 11 வாரம் போகணும், 11 மாதம் போகணும், 11 நாள் தொடர்ந்து போகணும்னு இருக்கும். சில இடங்களுக்கு 58 நாள் போகணும் அப்படின்னு இருக்கும். சில இடங்களுக்கு இவ்வளோ நாள் அப்படி போகணுங்கிறது அந்தந்த கோயில்களோட இதோ சார்ந்ததாக இருக்கும். இந்த ஆலயத்திற்கு இப்போ நீங்கள் வீடு வாங்கணும், இடம் வாங்கணும், மனம் வாங்கணும், இல்லை ரியல் எஸ்டேட் பண்ணுறீங்க, இல்லை கட்டடம் கட்டுற தொழில் பண்ணுறீங்க, அரசு ஊழியராக இருக்கீங்க, அதில் பெரிய அளவு ப்ரொமோஷன்ஸ் கிடைக்கணும் அப்படிங்கிற பட்சத்தில் நீங்கள் செவ்வாய்க்கிழமை காலையில் செவ்வாய் உரையில் போய் வழிபட்டீர்கள்னா அது உங்களுக்கு சீக்கிரமாக கிடைக்கும்.
ம்
ஸோ சுக்கிரன் சம்மந்தப்பட்ட விஷயத்தை இயக்கணும். எனக்கு வந்து பெரிய கார் வேணும், பங்களா வேணும், நடிகர் நடிகைகள் ஆகணும், திரைத்துறை சார்ந்தவர்கள், நாடகத்துறை சார்ந்தவர்கள், கலைத்துறை சார்ந்தவர்கள், இல்லை சங்கீதத்துறை சார்ந்தவர்கள், இந்த மாதிரியான இதிலெல்லாம் நான் பெரிய பாப்புலர் ஆகணும், ஃபேம் ஆகணும் அப்படின்னு நினைக்கிறவங்க வெள்ளிக்கிழமை போகலாம்.
ம்
அதே வந்து ஞாயிற்றுக்கிழமை 4:30 to 6 Rahu காலத்தில் போய் அங்கே இருக்கக்கூடிய அந்த கருடன் வந்து பார்த்தீங்கன்னா அவருக்கு வந்து இந்த சுந்தர மகாலட்சுமி வந்து அச்சய பாத்திரம் மாதிரி ஒரு இதை வந்து கொடுத்துருக்காங்க.
ராகு காலம். ம்
அதாவது இந்த ஆலயத்துக்கு வந்து அந்த ஞாயிற்றுக்கிழமை ராகு காலத்தில் அந்த கருடனை வழிபட்டா எப்பேற்பட்ட நோய் இருந்தாலும் அது சீக்கிரமாக தீர்ந்து விடும். அதுவும் 9 வாரம் போகணும். வீடு வாங்குறது, அந்த இடம் சம்மந்தப்பட்டது, ரியல் எஸ்டேட் சம்மந்தப்பட்டது, அரசு சம்மந்தப்பட்டது. இப்போ நான் ஒரு துறை சார்ந்து இருக்கேன், அதில் நம்பர் 1 வரணும்னா செவ்வாய்க்கிழமை செவ்வாய் உரையில் போகணும். காலையில் 6 to 7, வெள்ளிக்கிழமை 6 to 7 சுக்கிர உரையில் போகணும். அங்கே இன்னொன்று பார்த்தீங்க அப்படின்னா அச்சய கணபதினு இருப்பார். அச்சயம் அப்படின்னா வளர்தல்னு அர்த்தம். இப்போ நம்ம அச்சய திருதியை அந்த மாதிரியான இதெல்லாம் வந்து கொண்டாடுறோம் இல்லைங்களா? அது மாதிரி அச்சய கணபதி, செல்வ கணபதி, லட்சுமி கணபதினு பேரு.
இது எங்க இருக்கு? இது எங்க இருக்கு அந்த கோவிலுக்குள்ள? இப்ப நேர்கள் போறாங்க.
கரெக்டா சுந்தர மகாலட்சுமி இருக்கிற இடத்துக்கு அப்படியே அவங்க இது என்ட்ரன்ஸ் போறதுக்கு லெஃப்ட்லயே அந்த அச்சய கணபதி இருப்பார்.
ஓகே,
கமலவரதராஜ பெருமாளுக்கு நேரா கருடாழ்வார் இருப்பார்.
பார்த்தா மாதிரி.
அதுக்கும் வெளியில பார்த்தீங்கன்னா ஆஞ்சநேயர் இருப்பார். நிறைய பேர் என்னன்னா இங்க உள்ள மட்டும் வழிபட்டுட்டு அந்த ஆஞ்சநேயரா வழிபடாமலே போறது உண்டு. ஆஞ்சநேயரையும் வழிபட்டாதான் உங்களுக்கு பரிபூர்ண எல்லா விதமான சகல விதமான சம்பத்துகளும் கிடைக்கும். ஏன்னா அவர் ஆபத் சகாய ஆஞ்சநேயர்னு பேர். எல்லா ஆபத்துகளிலும் வந்து நம்மளை காப்பாற்றக்கூடியவர் ஆஞ்சநேயர். அதாவது அங்க இருக்கக்கூடிய ஒவ்வொரு இதுவுமே வந்து பொக்கிஷமான விஷயம். அதை பத்தி வந்து அந்த சர்க்குரு வேங்கடராமண சுவாமிகள் வந்து நிறைய விஷயங்கள் சொல்லியிருக்காரு. 10 பில்லியன் சுக்கிரனுடைய எனர்ஜி வைப்பு அங்கே இருக்கலாம். அப்போ பார்த்துக்கோங்க, 1 பில்லியன்னாலே எவ்வளோ ஆச்சு, 10 பில்லியன் அப்படிங்கிறதும். அதே மாதிரி திருப்பதி வெங்கடாஜலபதிக்கும் இந்த கோயிலுக்குமே ஒரு கனெக்டிவிட்டி இருக்கு. அதோட எனர்ஜி வைப்பும் இங்கே இருக்கு. திருப்பதி போக முடியாதவங்க இங்கேயும் போய் வழிபடலாம் அப்படிங்கிறதும் அந்த இதில் வந்து அவர் அகஸ்தியர் விஜயத்தில் அதை பற்றி எழுதியிருக்கார். இதை பற்றிலாம் தெரிஞ்சுதான் நான் அந்த கோயிலுக்கு வந்து நான் வந்து போய் எனக்குமே நல்ல விஷயமான விஷயங்கள்லாம் நிறைய நடந்திருக்கு. சென்ற வருடம் அதுக்கு முன்னாடிலாம் அதை பற்றிய வீடியோ பேசி அந்த கோயில் வந்து நிறைய பேருக்கு தெரிஞ்சு ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு விதமான இதை பலன்களை வந்து அனுபவிச்சிருக்காங்க.
நிச்சயமாக. இப்ப இதை சார்ந்து எல்லாருமே போலான் இருக்கீங்க. குறிப்பா இந்த சுக்கிர தசை, சுக்கிர நீச்சமா இருக்கிறவங்க, இல்ல நீங்க சொல்ற மாதிரி 6, 8, 12ல சுக்கிரன் மறைந்திருக்காங்க அப்படிங்கிறவங்க, இது எத்தனை நாட்கள் போகணும், அங்க போய் அதை வலம் வர்றது அப்படிங்கிறது ஏதாவது முறைகள் இருக்கா? இத்தனை கவுண்ட்ஸ்ல நம்ம வந்து சுத்தி வரணும், அந்த மாதிரி ஏதாவது விஷயம்?
கண்டிப்பாக. அதாவது சுக்கிரனோட நட்சத்திரம்னு பார்த்தீங்கன்னா பரணி, பூரம், பூராடம். இப்போ டிஎன்ஏ astrology யில் சொல்றது பார்த்தீங்கன்னா திருவோணம், திருவாதிரை, சித்திரை சுக்கிரன் சாபம் பெற்ற நட்சத்திரம். இதில் ஒருத்தங்களுக்கு லக்னமோ லக்னாதிபதியோ இல்லை அதில் பிறந்திருந்தாலும் சுக்கிர சாபங்கிறதுனால அந்த சுக்கிர சாபத்தை நிவர்த்தி பண்ணணும்னா நம்ம மகாலட்சுமியமும் சுக்கிரனையும் தான் வழிபடணும். அப்போ அவங்க போகலாம். சுக்கிர தசை நடப்பவர்கள், சுக்கிர புத்தி நடப்பவர்கள், சுக்கிரன் வந்து நல்ல இடத்துல இருக்கிறவங்களுமே போனாங்கன்னா அவங்களுக்கு இன்னும் பெரிய விதமான விஷயங்கள் நடக்கும். இப்போ 10ஆம் இடத்துல சுக்கிரன் இருந்தால் மாளவிகா யோகம்னு பேர்.
அவங்களுக்கெல்லாம் லட்சம் கோடியிலலாம் வந்து ஒரு பணம் வருவதற்கான வழிவகைகள் அவங்க எந்த லக்னத்துல பிறந்திருக்காங்கன்னு இருக்கு. இப்போ துலா லக்னமா இருந்து அவங்களுக்கே 10ல போய் சுக்கிரன் இருந்ததுன்னா அவங்களுக்கெல்லாம் நிறைய செல்வம் வந்து அவ்வளவு வரும். அப்போ அது மட்டும் இல்லாம சுக்கிரனை வந்து நம்ம ஆக்டிவேட் பண்ணணும். 6, 8, 12ல மறைஞ்சிடுச்சு, இல்லை சுக்கிரன் வந்து கண்ணில நீச்சமாயிடுச்சு, அல்ல சுக்கிரன் வந்து ஒரு நல்ல இடத்துல இல்லை, நமக்கு வந்து சுக்கிரனை வந்து செயல்படுத்தணும் அப்படின்னா அந்த மகாலட்சுமியை போய் வழிபட்டாங்க அப்படின்னா அது கண்டிப்பாக இருக்கும். பொதுவாகவே வந்து 6 சுத்து சுத்துறது, 6ங்கிறது சுக்கிரனுடைய எண். அப்போ 6 சுத்து சுத்தலாம் மினிமம். மேக்சிமம் வந்து 11 அல்லது 21 கூட நீங்கள் சுத்தலாம்.
பிரதட்சணம்.
அந்த இடத்துல வந்து நீங்கள் அந்த அவருடைய அந்த கண்ணன் பட்டாச்சாரியாங்கிறவர் தான், கண்ணன் அப்படிங்கிறவர் தான் அங்கே இருக்கார். அவர் தான் வந்து அர்ச்சகர். அவர் தான் அந்த கோயிலில் காலங்காலமாக அவங்களுடைய ஃபேமிலி தான் வந்து பார்த்துக்கிறாங்க. அவர்கிட்ட கேட்டிங்கன்னா அவர் எத்தனை சுத்து சுற்றணும், என்ன காரணங்களுக்காகங்கிறத தெளிவாக சொல்லி கொடுப்பார்.
ஓகே. இப்போ இதை தாண்டி சுக்கிரனை தாண்டி இன்னொரு கிரகமும் அங்க இருக்கு கர்மா கனெக்டிவிட்டியில அப்படிங்கிற மாதிரி நீங்க இப்ப எனக்கு சொன்னீங்க கொஞ்ச நேரம் முன்னாடி. அது என்ன கிரகம்? அதை நம்ம சரி பண்ணணும் அப்படின்னா அங்க போய் என்ன பண்ணணும்?
அதாவது கலிகாலத்தில் 2 மிக முக்கியமான கிரகம் அப்படிங்கிறது தான் ஒன்று இருக்குது. ஒன்று நெகட்டிவ், ஒன்று பாசிட்டிவ்.
பாசிட்டிவ்.
சுக்கிரன்கிறது நாம் சொல்கிற மாதிரி பாசிட்டிவான விஷயம். நெகட்டிவ் அப்படிங்கிறது வந்து எல்லாருமே ஒட்டுமொத்தமாக இருக்கக்கூடிய கிரகத்தில் 9 கிரகத்தில் எந்த கிரகத்தை பார்த்து பயப்படுவாங்க உங்களுக்கே தெரியும், சனி பகவான் தான்.
சனி பகவான்.
சனி பகவானுக்கே வந்து கிரகத்தோடைய அந்தஸ்தை கொடுத்து சனிக்கும் அடைக்கலம் கொடுத்த ஸ்தலம் தான் அந்த ஸ்தலம் என்று அவரே எனக்கு வந்து சொல்லியிருக்காரு. அங்கேயும் வந்து சனியோடைய தாக்கம் அப்படிங்கிறது நெகட்டிவான வைப் எல்லாமே நீங்கி, ஒருத்தங்களுக்கு சில இடங்கள்லாம் சனி இருந்தால் அது கர்ம ஜாதகம்னு சொல்றது உண்டு. அந்த மாதிரி 1, 4, 7, 10 இருக்கு, இல்லை மேஷத்துல இருக்கு, துலாத்துல இருக்கு, கடகத்துல இருக்கு, மகரத்துல இருந்துக்குன்னா இதெல்லாம் கர்ம ஜாதகங்கள்னு சொல்றது உண்டு. அந்த மாதிரி சனியோட நெகட்டிவ் வைப்ஸ் இருக்கக்கூடியவர்கள், சனி வந்து நமக்கு பாசிட்டிவா வேலை செய்யணும் அப்படின்னு நினைக்கக்கூடியவர்கள் அங்கே போய் வழிபட்டார்கள்னாலே போதுமானது. அவங்களுக்கு அந்த நெகட்டிவ் இம்பேக்ட்லாம் இதாகி பாசிட்டிவான விஷயங்கள் எல்லாமே நடக்க ஆரம்பித்து விடும். ஏன்னா ஒரு பக்கம் குபேரனுக்கும் அவங்க அடைக்கலம் கொடுத்துருக்காங்க, ஒரு பக்கம் சுக்கிரன்கிற கிரகத்துக்கும் அடைக்கலம் கொடுத்துருக்காங்க, ஒரு பக்கம் சனிக்கும் வந்து அவங்க ஒரு கிரக அந்தஸ்துக்கு உண்டான விஷயங்களை அந்த தாயார் வந்து வழங்கியிருக்காங்கும் போது நமக்கு குபேரன் வந்து செல்வ வளத்தை குறிக்கக்கூடியவர், சுக்கிரன்கிறது லக்ஸூரியஸ் லைஃபை கொடுக்கக்கூடியவர், சனிங்கிறது கர்மாவை வந்து நீக்கக்கூடியவர், கர்மகாரகன். அப்போ இந்த மூணுத்துக்குமே அவரும் வேலை செய்யக்கூடியதாகவும் இருக்குது. அந்த பெருமாள் வந்து ரொம்ப சக்தி வாய்ந்தவர்.
வருஷத்துக்கு ஒரு தடவை தான் அங்கே உள்ள இருக்கக்கூடிய குருவாக இருக்கக்கூடிய வரதராஜ பெருமாளே வெளியில வருவார். அந்த மாதிரியான ஒரு இது. ஸ்ரீ சுக்தம் வந்து அங்கே ஹோமம் பண்றாங்க. அதே மாதிரி அட்சய திருதியைக்கு வந்து மிகப்பெரிய அளவில் பிரம்மாண்டமான ஒரு விசேஷமான பூஜை எல்லாமே நடக்குது. தற்சமயத்தில் வந்து அங்கே வந்து கோயில் வந்து இந்து அறநிலைத்துறை மூலமாக புனரமைப்பு பண்ணிட்டு இருக்காங்க. இப்பவும் நிறைய பேர் அங்கே போயிட்டு இருக்காங்க. வாழ்க்கையில வந்து நான் எல்லாத்தையும் இழந்துட்டேன், எனக்கு எதுவுமே இல்லை, நான் எதையுமே பெருசாக அனுபவிக்கலை, எனக்கு வந்து பெரிய அளவு நான் சக்ஸஸ் ஆகணும், நான் லைஃப்பில் பெரிய கெரியரில் வந்து பெரிய அளவு சக்ஸஸ் ஆகணும்னு நினைக்கிறவங்க கண்டிப்பாக அந்த இடத்திற்கு செல்லலாம்.
அருமை. ஏன்னா இது கேட்க கேட்க ஒரு ஆச்சரியமான ஒரு விஷயம் தான். 6 விரல்ல வந்து மகாலட்சுமி தாயார் கால் வந்து 6 விரலோட காட்சி தராங்க. சுக்கிரனுக்கான அருமையான கோவில், பல கிரகங்கள் இருக்கு. எல்லா தேவைகளும் திருமணத்திலேருந்து குழந்தை தடையிலேருந்து கடனுக்கு என்ன பிரச்சனையோ எல்லாத்துக்கும் அழகா கிழமை வாரியா சொல்லியிருக்கீங்க. நேயர்களுக்கு ரொம்ப பயனுள்ள ஒரு கோவில் ஆலயம் பத்தின ஒரு தொகுப்பா இருந்தது. இதே மாதிரி அடுத்த ஒரு நிகழ்ச்சியில சந்திக்கலாம். நன்றி சார்.
நன்றி.